வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித்ஷா அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழால தமிழிசை அவர்களை கண்டிச்சிருக்காரு, மேடையில் அவர் வந்து கண்டிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆனிச்சா. அந்த வீடியோவுக்கு தமிழிசை அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்னா, தேர்தலுக்கு பிறகு தமிழக பாலிடிக்ஸ் நிலவரம் எப்படி இருக்கு, இது குறித்து தான் அமித்ஷா அவர்கள் என்கிட்ட வந்து கேட்டாரு அப்படின்னு தமிழிசை அவர்கள் ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொகுதியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு அறிவுரை கொடுத்துருக்காங்க. மற்றபடி சில பேர் வந்து சமூக வலைதளத்தில் கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா, மிரட்டினாரு அப்படின்லாம் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் விளக்கம் கொடுத்ததை பார்க்க முடியுது. தமிழிசை அவர்களை அமித்ஷா அவர்கள் கண்டிச்சிருந்தாரு அப்படின்னா அது அவருடைய உட்கட்சி விவகாரம், ஓகே. ஆனால் இதில் சம்பந்தமே இல்லாமல் சில பேர் நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து மேடையில் வந்து இப்படி அமித்ஷா அவர்கள் திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை ஜாதி ரீதியாக இந்த பிம்பத்தை வந்து கட்டமைக்க வந்து பார்த்தாங்க. ஓகே, குறிப்பாக திராவிட கட்சிகள் இதை வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை மேடையில் இப்படி அமித்ஷா வந்து திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இந்த U2 BRUTUS இருக்காரு பார்த்தீங்களா, அவரெல்லாம் என்ன பதிவு போட்டாருன்னா, இது மாதிரி கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடார் மகாஜன சபை திருநெல்வேலி மாவட்டம் வந்து இப்படி ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. இது மாதிரி அமித்ஷாவும் அண்ணாமலையும் பொது மன்னிப்பு வந்து கேட்கணும் இந்த விவகாரத்தில். அப்படி வந்து கேட்கல அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நாடார் சமூகத்தை சேர்ந்த மக்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி போஸ்டர்லாம் வந்து ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி U2 BRUTUS இருக்கார் பார்த்தீங்களா, திமுகவுடைய ஆதரவாளர், அவரெல்லாம் பதிவு போட்டிருந்தாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போரூர் வட்டார நாடார்கள் மகமை சங்கம் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்தராஜ் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில வால் போஸ்டர்ஸை வந்து பார்க்க முடியுது. அந்த வால் போஸ்டர்ல நாடார் மகாஜன சபை திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு இருக்கு. நாடார் மகாஜன சபை திருநெல்வேலி மாவட்டம் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலே இல்லை. நாடார் மகாஜன சபை தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு அமைப்பு வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சில அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் சூழ்ச்சி இருக்கிற மாதிரி தெரியுது இந்த போஸ்டர்ல. இது ஒரு ஃபேக்கு. நாடார் மகாஜன சபை திருநெல்வேலி மாவட்டம்லாம் அந்த மாவட்டத்தில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போரூர் வட்டார நாடார்கள் மகமை சங்கம் அதனுடைய தலைவர் ஆனந்தராஜ் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு. அதனால நாடார் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இந்த ஃபேக்கான இந்த வால் போஸ்டரை நம்ப வேண்டாம், அதை புறம் தள்ளிட்டு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிக்கையை ஆனந்தராஜ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இப்போ தமிழக அரசியலில் இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. சாதாரணமாக ஒரு கட்சியுடைய தலைவர் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களை வான் பண்றது, கண்டிப்புடன் பேசுறது, இதெல்லாம் உட்கட்சி விவகாரம். இதுல சம்பந்தமே இல்லாம ஜாதியை வந்து இதுல வந்து ஜாதி பிரச்சனையாக இதை மாத்த வந்து பாக்குறாங்க. ஆக்ஷன் எடுக்கணும் தமிழக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு U2 BRUTUS மீதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ரெண்டாவது டாபிக், பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய பத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரியக்கூடிய நூற்றி பதினாறு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஏழு மாதங்களாக சம்பளம் வந்து வழங்கப்படலை, இது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அந்த ஸ்பெஷல் லெக்சரர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து சம்பளம் போடுவதற்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சம்பவம் செய்த மத்திய அரசு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படிங்கிற ஒரு திட்டம்ங்க, மத்திய அரசாங்கத்துடைய திட்டம், modi கவர்மெண்டுடைய திட்டம். இந்த திட்டத்தின் காரணமாக அடுத்த ஒரு நாலு வருஷத்துக்கு மூணுல இருந்து நாலு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீட்டை இந்தியா வந்து ஈர்க்க போகுது. எந்தெந்த செக்டாரில் தெரியுமா? Semi conductor sector, solar sector, மருத்துவ சாதனங்கள், இந்த செக்டாரில் மூணுல இருந்து நாலு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வரப்போகுது. இதுக்கு காரணம் மத்திய அரசாங்கத்துடைய ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படிங்கிற திட்டம். இதனால புதுசாக ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐசிஆர்ஏ தன்னுடைய கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடும் சிக்கலில் dhuruv rathe அப்படின்னு சொல்லிட்டு இது நாலாவது டாபிக். dhuruv rathe தெரியுமா? ஜெர்மனியில வந்து உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதாவது ஒரு வீடியோவை சோசியல் மீடியாவில் போட்டுக்கிருப்பாரு. இப்போ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வாரணாசியில modi ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்காரு. இதுதான் second lowest margin for sitting P M, second lowest margin for sitting P M அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருங்க. துருவ் ராதேக்கு பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, பாஜகவினர் வாயை திறந்தாலே பொய் பித்தலாட்டம், இதனுடைய மொத்த உருவம் தான் இந்த dhuruv rathe. அவர் சொல்றதை நம்பி இங்க இண்டி கூட்டணி சில்லறை சதற விட்டுக்கு இருக்காங்க. Second lowest margin for sitting P M அப்படின்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லியிருக்காருல்ல, நாங்கள் உண்மையை சொல்றோம் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய வெற்றி மார்ஜின் எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி பதினெட்டு வாக்குகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய வெற்றி மார்ஜின் எவ்வளவு தெரியுமா? வெறும் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள். அறுபத்தி ஏழு தேர்தலில் இந்திரா காந்தி அவர்களுடைய மார்ஜின், வெற்றி மார்ஜின் வந்து தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி மூணு வாக்குகள். எழுபத்தி ஒன்று தேர்தலில் இந்திரா காந்தி அவர்களுடைய மார்ஜினு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குகள். எழுபத்தி ஏழுல வெற்றி மார்ஜினு வெறும் ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ரெண்டு வாக்குகள். modi ஒன்றரை லட்சம் வாக்குகளில் வந்து அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. Second lowest margin for sitting P M அப்படின்னு dhuruv rathe சொன்னது முழுக்க முழுக்க பொய் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த புள்ளி விவரத்தை எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு ஒரு செக்கை வந்து வச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.